விவசாயிகளை பாதுகாத்தது அதிமுக தான் என்றும் அதிமுக வேட்பாளர்களை வாக்காளர்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றும் கே.பி.முனுசாமி கூறியுள்ளார். கிருஷ்ணகிரி அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷை ஆதரித்து அவர் சூளகிரியில் பேசியதை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
நம்முடைய பகுதி விவசாயங்கள் நிறைந்த பகுதி. ஏற்கனவே பல தொழிற்சாலைகள் இங்கு வந்திருந்தாலும் கூட விவசாய நிலங்களை எடுக்கக்கூடாது என்று கடந்த ஆட்சியிலும் சரி இந்த ஆட்சியிலும் சரி கோரிக்கை வைத்து விவசாய நிலங்களை எடுக்காமல் தவிர்க்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. அதே போல நம்முடைய விவசாய பகுதிகளுக்கு நீர் ஆதாரம் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் ட்ரிப்ரிகேஷனை போட வேண்டிய ஒரு சூழல் இருந்த பொழுது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 75 விழுக்காடுகள் மானியம் வழங்கி நம்முடைய பகுதிகளுக்கு சொட்டு நீர் பாசனம் ட்ரிப்ரிகேஷனை கொடுப்பதற்கு உத்தரவு பிறப்பித்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே போல விவசாயிகளுக்கு இலவசமாக மின்சாரம் கொடுத்திருந்தாலும் கூட நம்முடைய பாலி ஹவுஸ் போன்ற அந்த விவசாயம் செய்கின்றவர்களுக்கு மின் கட்டணத்தை வசூல் செய்து கொண்டிருந்தார்கள். கடந்த 2011 நான் அமைச்சராக இருந்தபொழுது நம்முடைய பகுதியைச் சேர்ந்த விவசாய பெருமக்கள் வந்து கோரிக்கை வைத்த உடனே புரட்சி தலைவி அம்மா இடத்துல சொன்னதுடனே எல்லா விவசாயிகளும் ஒன்றுதான், ஏன் அவர்களுக்கு மட்டும் நாம் மின் கட்டணம் வழங்க வேண்டும், அதை ரத்து செய்ய வேண்டும் என்று உடனடியாக ரத்து செய்து மற்ற விவசாயிகளுக்கு எப்படி இலவசமாக மின்சாரம் வழங்கப்பட்டதோ அதே போல மின்சாரம் வழங்கிய ஆட்சி கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சியுடைய வேட்பாளராக அன்பிற்குரிய சகோதரர் ஜெயபிரகாஷ் அவர்கள் போட்டியிடுகின்றார்கள்.